ஓம் நம சிவாய. தென் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, குருவே துணை. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதை சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் வேறில்லை. சைவ தமிழர்கள் அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். இந்த பதிவுல வந்து சைவம் என்றால் என்ன, சைவத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சர்வமும் சிவம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு முன்னாடி வந்து விழும். சைவ சமயம், சைவ சமயம் என்றால் என்ன என்று ஒரு ஆள் வந்து சைவ சமயத்தில் இருக்கிற நம்ம கிட்ட கேட்டாலே அதற்குரிய ஒழுங்கான பதில் கொடுக்குற அளவுக்கு அதிகபட்சமா நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் தெரியாம தயாரிக்கு நம்மட சைவ தமிழ் சைவ சமயத்தில் இருந்துகிட்டே அதை பற்றிய ஒரு ஒழுங்கான தெளிவும் ஒழுங்கான விளக்கமும் நம்ம இதுவரைக்கும் கற்றுக்கொள்ளாமல் இருக்கோம்ன்றது வந்து நம்ம வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். யாராச்சும் வந்து கேட்டா சைவ சமயம் என்றால் என்ன, ஒரே பதில சொல்லி முடிக்க. சைவ சமயம் என்றது வந்து புலால் உண்ணாமை, அதாவது மச்சம் மாமிசம் உண்ணாமை இருக்கிறது தான் சைவ சமயம். அப்ப நம்ம எல்லாம் சைவ சமயம் இல்லையா? மச்சம் மாமிசம் புலால் உண்ணாமை இருக்கிறவங்க மட்டும்தானே சைவ சமயம். அதை பத்தி தாங்க இந்த வீடியோல வந்து விரிவா பார்க்க போறோம். சிவசமயம், சைவ சமயம், சைவ நெறி என்றும் வந்து நம்மளோட சமயம் வந்து அழைக்கப்பட்டது. சிவசமயம் என்றது திரிவு சொல்லாக மாறி இப்போது வந்து சைவ சமயம் என்று அழைக்கப்படுது. இப்போது சைவ சமயம் என்ற வார்த்தையை வந்து அதிகமான பேர் வந்து உபயோகப்படுத்துறல, கேட்டா இந்து சமயம் என்று சொல்றாங்க. இதை வந்து வேற வீடியோல பார்ப்போம். சைவ சமயம் என்றது வந்து என் அப்பன் ஈசனை முழு முதற் கடவுளாக வணங்கக்கூடிய ஒரு சமயமாகும். அது மட்டுமல்லாது 63 நாயன்மார்களும் 4 அடியார்களும் வந்து சிவனோட தனித்தன்மையை விளக்குவதற்கு சைவ சமயம் பெரிய ஊன்றுகோலாக இருந்தது என்றும் கருதப்படுகிறது. சைவ சமயம் என்று சொன்னாலே 63 நாயன்மார்களும் 4 அடியார்களும் தான் எல்லா பேர மனசையும் பெறுவாங்க. இது வந்து சைவ சமயத்துக்கு இவங்க பெரும் பங்கு ஆற்றிருக்காங்கன்னு நாங்க சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சைவ சமயத்தின் முதன்மை தெய்வம் ஈசன், அதாவது சிவபெருமானாக இருந்தாலும் அதுக்கு அடுத்ததா வந்து முருகன், உமையவள், சிவபெருமானின் அம்சமான பைரவர், தட்சணாமூர்த்தி, வீரபத்திரன், நாகதம்பிரான், இன்னும் கிராமிய தெய்வ வழிபாட்டில் இருக்கிற சில தெய்வங்கள், அதாவது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மாரியம்மன், பேச்சி அப்படின்ற கிராமிய தெய்வங்கள் வந்து இப்போ வரைக்கும் சைவ தமிழர்களால சைவ சமயத்துல வந்து வழிபடக்கூடிய ஒரு தெய்வங்களாக வந்து கருதப்பட்டு இருக்கு. இப்போ வந்து சைவ சமயத்துக்கு வரலாம். சைவ சமயம் என்று சொன்னாலே எல்லா பிற சிந்தனையிலும் வார ஒரு விஷயம் புலால் உண்ணாமை, இது மட்டும்தான். அதுக்கு முன்னாடி எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கு நம்மளோட சைவ சமயத்திலிருந்து கற்றுக்கொள்றதுக்கு வந்து. அதால தாங்க சைவ சமயம் மட்டும் வச்சு சைவ நெறி, அதாவது வந்து ஒழுக்க நெறி என்று நம்மளோட மார்க்கத்துக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க. ஒரு மனுஷன் எப்படியெல்லாம் வாழணும்ன்றதையும் நம்ம சைவ சமயம் சொல்லித்தருது, எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்றதையும் வந்து நம்ம சைவ சமயம் தான் சொல்லித்தருது. அது மட்டும் இல்லை, ஒரு ஆள் வந்து நம்மக்கிட்ட என்ன மார்க்கம் என்று கேட்டா நம்ம சைவ சமயம் என்று சொன்னா உடனே அவங்க கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, அப்ப நீங்க அசைவம் சாப்பிட்ற இல்லையா, சைவம் மட்டும் தானே சாப்பிட்ற. இதை வந்து நம்ம சமயத்தையும் நம்ம மார்க்கத்தையும் ஒரு உணவு பழக்கத்துக்குள்ளேயே நம்மளோட மார்க்கத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்கன்னு தான் சொல்லலாம். அதையும் தாண்டி எவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
புலால் உண்ணாமை என்றது வந்து நம்மளோட மார்க்கத்தில் வந்து முக்கியமான ஒரு விஷயம்தான். ஒரு நம்ம பசிக்கா வேண்டி இன்னொரு உயிரை கொல்றது வந்து தப்புன்னு நம்ம மார்க்கம் மட்டும்தான் சொல்லுது, வேற எதுவுமே சொல்லலை. அதையும் தாண்டி களவு, போட்டி, பொறாமை, மது, மாது, சூது இவைகள்லாம் எவனொருவன் தவிக்கானோ அவன் வந்து சைவ சமயத்தில் முக்கியமான ஒரு அங்கத்தை வகிப்பான் என்று வந்து நம்ம சைவ சமயம் வந்து கற்றுத்தருது நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாம உயிர்மை நேயத்தை வந்து ஒரு மனுஷனுக்கு சைவ சமயம் அழகாவே வந்து கற்றுத்தருது. இதை வந்து திருக்குறள்ல திருவள்ளுவர் வந்து அழகாவே கூறியிருப்பாரு. கொல்லான் புலால் உண்ண மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிர்களும் தொழும் என்று அழகாக வந்து திருவள்ளுவர் வந்து கூறியிருப்பாரு. எந்த ஒரு மனுஷன் இன்னொரு ஜீவனை கொல்லாம இருக்கானோ, கொல்ற அந்த உணவை சாப்பிடாம இருக்கானோ, அவனை இந்த இயற்கையிலிருந்து அந்த கடவுளிலிருந்து எல்லா ஜீவராசிகளும் கைகூப்பி தொழும் என்று அழகாவே இந்த குறள் மூலமாக கூறியிருப்பார் திருவள்ளுவர். அது மட்டும் இல்லைங்க, திருக்குறளாயினும் சரி, பெரிய புராணமாயினும் சரி, திருமூலர் திருமந்திரம், 12 திருமுறைகள் வந்து சைவ சமயத்துல விளக்கத்தையும் அதுல பெருமையையும் புகழையும் வந்து அழகாவே நம்மளுக்கு வந்து கற்றுத்தருது. சைவ சமயம் என்றது வந்து ஒரு மார்க்கம் இல்லை, ஒரு சமயம் இல்லை, அது வந்து ஒரு பெரிய ஒழுக்கத்தோட திறவுகோல் என்றுங்க. அது வந்து ஒழுக்க நெறி என்று சொல்லுங்க. ஒரு மனுஷன் இப்படித்தான் வாழணும் என்று கற்றுத்தர ஒரு ஒழுக்க நெறி என்று தைரியத்தோட சொல்லுங்க. இதை வந்து திருமூலர் வந்து 252வது பாட்டுல வந்து அழகா நாளைய வரையில கூறியிருப்பாரு. சைவம் என்றால் என்ன, ஒரு மனுஷன் இப்படித்தான் வாழணும் என்றதுக்காக வேண்டி ஒரு நாளைய வரையில ஒரு பாட்டு ஒன்று படிச்சிருப்பாரு. யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைபிடி, யாவருக்குமாம் பிறருக்கோர் இன்னுரைதானே என்று வந்து அழகா கூறியிருப்பார் இந்த பாட்டின் மூலமா. யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, கும்புற கடவுளுக்கு கை நிறைய தாம் படையல் வைக்கணும், இல்லை அவருக்கு பிடிச்ச மலர் நறுமணம் வீசுற மலர் தாம் வைக்கணும், இல்லை அவங்களுக்கு தங்கத்துல மாலை போடணும், இல்லை அவங்களுக்கு எவ்வளவு நேர்த்தியெல்லாம் வைக்கணும் இல்லை. ஒரு சின்ன பச்சிலையை பிச்சு உன்னை மனசார உண்மையான பக்தி மூலமா வச்சாலே அந்த கடவுளுக்கு அதுவே போதும் என்று வந்து அழகா கூறியிருப்பாரு. யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, வாயில்லா ஜீவனுக்கு ஒரு கொத்து இலைய பிச்சு போடு, அதுவே உனக்கு பெரிய புண்ணியமாகும். யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, நீ சாப்பிட இருக்கும்போது நீ சாப்பிட்றதுல ஒரு கைப்பிடியை வந்து ஒரு வாயில்லா ஜீவனுக்கோ இல்லை மிருகத்துக்கோ பறவைக்கோ இல்லை சாப்பாடு பசி என்று வர ஒருவனுக்கோ வந்து கொடு, அதுவே உனக்கு ஒரு பெரிய புண்ணியம் என்று சொல்லியிருப்பாரு. அடுத்தது வந்து யாவருக்குமாம் பிறருக்கு ஒரு இன்னுரைதானே என்று இந்த பாட்டை முடிச்சிருப்பாரு. இந்த மூணு விஷயம் செய்ய உனக்கு நேரம் இல்லையா, அப்போ ஒருவன் மனசை கஷ்டப்படுத்தாத மாதிரியும் ஒருவன் மனசை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு இன்சொல், ஒரு நல்ல சொல்ல சொல்லு, அதுவே உனக்கு பெரிய புண்ணியம் என்று சொல்லியிருப்பாரு. இதை விடவா அங்க வேற மார்க்கமும் வேற சமயம் வந்து நம்மளுக்கு ஒழுக்க நெறிய கற்றுத்தரப்போகுது. ஒரு மனுஷன் இப்படித்தான் வாழணுமன்றதை வந்து அழகாவே நம்மட சைவ சமயம் என்று கற்றுத்தருது. நம்ம சைவ சமயம் வந்து எவ்வளவுக்கு பழமையானதோ அவ்வளவுக்கு பெருமை வாய்ந்தது. இதை வந்து இன்னொருவன் சொல்லி தெரிஞ்சு கொள்ற அளவுல வந்து இப்ப நம்மளோட சைவ சமய தமிழர்கள் வந்து அதிகமான பேர் இருக்காங்கன்னு தான் சொல்லலாம். இனியும் யாராச்சும் வந்து உங்ககிட்ட வந்து சைவ சமயம் என்றால் என்ன, சைவ சமயம் அப்படி என்னதான் சொல்லுது என்று கேட்டால் நாளைய வரையில சொல்லி முடிங்க. இதாங்க எங்க சைவ சமயம்ன்றது வந்து இது வந்து ஒரு ஒழுக்க நெறி என்று சொல்லுங்க. இது வந்து தன்னோட பசிக்கா வேண்டி இன்னொரு உயிரை கொல்லாம இருக்க சொல்ற சமயம்தான் எங்க சைவ சமயம் என்று சொல்லுங்க. அதையும் தாண்டி சொல்ல போனா சைவ சமயத்தின் கோட்பாடை வந்து அன்பு தாங்க. அனைத்து விதமான உயிர்களிடத்திலும் அன்பு காட்டுறது தான் வந்து சைவ சமயம் என்று தலையை நிமிர்ந்து சொல்லுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று தான் நான் நம்புறேன். இன்னும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுல மீண்டும் சந்திக்கலாம். அன்பே சிவம்.